ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா தேவஸ்தானத்தில் உள்ள, அதாவது சாஸ்தா கோயிலுக்கு போகிறோம். நம்ம ராஜபாளையத்தில் இருக்கிறது. அங்கே போனோம்னா தேவஸ்தானம் வரும். அங்கிட்டிருந்து நம்ம சாஸ்தா கோயிலுக்கு போகலாம். அதில் வந்து 2 கோயில் பார்க்க போகிறோம். வர வழியில் என்னென்ன கோயிலோ அந்த கோயிலையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் கேட்குற வீடியோ வரும். இப்போ வந்து அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போகிற வழியில் வந்து இப்படி தான் இருக்குங்க. ஃபுல்லாக மலை, மரம், செடி, கொடி, பூ, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உண்மையிலே சொல்லணுன்னா வந்து நம்ம ஒரு டிப்ரெஷனில் இருக்கோம் அப்படின்னம்னா நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா மனம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்கள, இதெல்லாம் நாங்கள் எல்லாம் அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டே போனோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்களா என்ட்ரன்ஸ் வரைக்கும். அப்புறம் வந்து குளிக்கிற வீடியோ கொஞ்சம் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு மட்டும் காட்ட முடியல, 2 நிமிஷம் எடுத்திருந்தாங்க. அந்த வீடியோ மட்டும் ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து அதிலே கொஞ்சம் வீட்டுக்கு வர வழியில் வந்து அதிலே கொஞ்சம் கோயிலை விட்டு இங்கிட்டு வந்துட்டோம். வரும்போது முருகன் கோயில், நாகமலை முருகன் கோயில்னு சொல்லி அதில் போட்டிருந்தது. அங்கே நம்ம போய்க்கிட்டு இருக்கோம். மொதல் ஏறும்போது கொஞ்சம் சின்ன மலைன்னு சொல்லி ஏறிட்டோங்க. ஆனால் ஏறவே முடியலங்க. மலை அப்படியே அப்படியே செங்குத்தாக போகுது. பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் வீடியோ சரியாக வந்து கேப்சர் பண்ணலை, உங்களுக்கு தெரியும். நான் கடைசியில் காட்டுறேன் பாருங்க அது எப்படி போகுதுன்னு. இறங்கும் போது நான் காட்டுறேன் இந்த வீடியோவை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நானும் அவர், என் வீட்டுக்காரர், எங்கள் வீட்டில் எங்கள் அக்காங்க எல்லோரும் அந்த ஆட்டோ நிற்கி அதுலேருந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். படியே இல்லை, லைட் லைட்டாக தான் செதுக்கி விட்ருக்காங்க. நான் மெதுவாக போயிட்டு வரணும். அப்புறம் மேலே ஏறினோடனையும் 4 பக்கமும் நேச்சுரல் நல்ல இயற்கை காட்சி தாங்க. 4 பக்கம் இயற்கை காட்சி தான் சூப்பராக இருந்துச்சு. அங்கே மரம் இருந்தது, ஒரு மரம், அது என்ன செடின்னு எங்களுக்கு தெரியல. அது சூப்பராக இருந்தது. கோயில் இதுதான். இந்த கோயிலுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நல்லா பச்சை பசேன்னு நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு காற்றுங்க, சொல்ல வேணாம். இதுதான் அந்த கோயில். நான் உள்ளே வந்து சாமியை நான் எடுக்கலை, சில பேர் எடுக்கணும்லாம்பாங்க. அப்போ நாங்கள் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இறங்கும் போது பாருங்க சரியான காற்றுங்க, பேச முடியல, வாயெல்லாம் அப்படியே இந்த ஒளருது அப்படிம்போம்ல, அப்படி ஒளர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால தான் நான் இப்போ மறுபடியும் வீடியோக்குள்ளே பேச ஆரம்பிக்கிறேன். வாய்ப்பெல்லாம் ஒளர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ காற்று, நிற்க முடியல, தள்ளுற அளவுக்கு காற்று சரு சரு சருன்னு அடிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. நல்லா மழை இல்லையா, 4 பக்கமும் இதாக இருந்தது. சூப்பராக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே சூப்பராக இருந்தது அந்த கோயில். மறுபடியும் போகும்போது சாஸ்தா கோயிலை மட்டும் உங்களுக்கு நான் தெளிவாக வீடியோ எடுத்து அங்கே தண்ணி எவ்வளோ இருந்தது எப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ அடுத்து வந்து அங்கேயே வரும்போது ராஜபாளையத்தில் பச்சைமாட மாரியம்மன் கோயில் தெரியுமா? அது ரொம்ப ஃபேமஸ். அந்த கோயிலுக்கு சாமியை கும்பிட்டுட்டு பொங்கலுக்கு போக இல்லையா, அதனால சாமியை கும்பிட்டுட்டு நான் எங்கள் அக்கா மகங்க எல்லாருமே வந்து சாமியை கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரர் சொன்னோடனே சரி அப்படின்னு சொன்னார். அப்புறம் அங்கேயும் சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் அப்புறம் வந்துட்டோம். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு காப்பி குடிக்கலாமே, ஒரு வடை சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு காப்பி குடிச்சிட்டு வடை டீ குடித்தோம். அங்கே சூப்பராக இருக்கும். அது என்னதோ ஒரு டீ கடை பேர் மறந்து போச்சு. அந்த ராஜபாளையத்துலேருந்து வர வழியில் இருந்தது அந்த டீ கடை. அங்கே டீ நல்லாயிருக்கும். அதே மாதிரிக்கு மல்லிலேயும் ஒரு டீ நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஐயங்கார்னு சொல்லி லயனில் ஒன்று இருக்கும், அங்கேயும் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது காஃபி எனக்கு அங்கே ரொம்ப பிடிக்கும். நான் குடித்ததுலேயே அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒரு கடையில் ஒன்று ஒன்று சொல்லுவோம் இல்லையா. அடுத்து நம்ம வந்து சீல்தூரில் மடார்குளம் வந்துட்டோம். சிவன் கோயில். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கோயிலுக்குள்ளே வந்து அலோடு கிடையாது செல்ஃபோன் வந்து. அதனால் வந்து நான் வீடியோ எடுக்கலை. உள்ளே போய் அப்படி நம்ம ஒன்றும் எடுக்க வேணாம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதுக்கும் வேணால் போயிட்டு வாங்க, சூப்பராக தான் இருந்தது கோயில். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது கோயிலோட தெப்பம்.